தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் இருபது. இத்தாலிய மற்றும் போராளிப்படைகள் பாலத்தில் நேருக்கு நேர் சந்தித்து பயங்கர சண்டை. ஜெனரல் கிராசியானியும் கமாண்டர் மக்ரோனியும் விமான துண்டுகளின் வெப்பநிலையை ஆராய்ந்தபோது அது முதல் நாள் பிற்பகலே கீழே விழுந்து நொறுங்கியிருக்க வேண்டுமென்று யூகித்தனர். ஏனெனில் உடைந்து கிடந்த பாகங்களிலோ தீயினால் தாக்கப்பட்ட மரங்களிலோ கொஞ்சங்கூட உஷ்ணம் எதுவுமில்லாமல் குளிர்ந்து போயிருந்தது. ஜெனரல், நமது விமானம் தானாகவே கீழே விழுந்திருக்குமா அல்லது எதிரிகள் இதைச் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்களா என்பதும் இதிலிருந்த விமானியும் வேவு பார்ப்போரும் என்ன ஆனார்கள் என்பதும் தெரியவில்லையே. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார் கமாண்டர் மக்ரோனி. விமானம் நொறுங்கி கிடந்த பகுதியைச் சுற்றி மிகவும் கூர்மையாக பார்வையைச் செலுத்திய ஜெனரல் கிராசியானி சுற்றிலும் மணலில் பதியப்பட்டிருந்த குதிரைகள் மற்றும் மனிதர்களின் காலடிச்சுவடுகளைச் சுட்டிக்காட்டி, இது தானாகவே விழுந்திருக்க நியாயமில்லை, எதிரிகள் மரங்களின் உச்சியில் பதுங்கியிருந்து மிகவும் சாமர்த்தியமாகச் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்றே நினைக்கிறேன். இது நேற்று பிற்பகல் வீழ்த்தப்பட்டிருக்க வேண்டும். இது வீழ்ந்த பின்தான் பத்து பேர்கள் வீதம் கொண்ட தற்கொலைப்படையை நம்மை நோக்கி அனுப்பியிருக்கிறார்கள். விமானம் இருந்திருந்தால் அவர்களைப் பற்றிய முன்னெச்சரிக்கை நமக்கு கிடைத்துவிடும் என்பதை உணர்ந்தே முதலில் விமானத்தை மிகவும் திறமையாக வீழ்த்தியிருக்கிறார்கள். இங்குள்ள குதிரைகள் மற்றும் மனிதர்களின் காலடி அடையாளங்களை பார்க்கிறபோது விமானம் விழுந்த சில நிமிடங்களில் எதிரிகளில் ஒரு பிரிவினர் இங்கு வந்துள்ளார்கள். அவர்கள் விமானத்திலிருந்தவர்களை பிடித்துச் சென்றிருக்க வேண்டும் என்று தெரிகிறது என்றார். அதை கேட்ட கமாண்டர் மக்ரோனி தனது அறிவுத்திறமையை வெளிப்படுத்தும் விதத்தில் கர்வத்தோடு தலை நிமிர்ந்து, அவர்கள் எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும் முட்டாள்கள் என்பதையும் காட்டிக்கொண்டு விட்டார்கள் ஜெனரல். அவர்கள் தங்கள் காலடிச்சுவடுகளின் மூலம் நமது வேலையை எளிதாக்கி விட்டார்கள் ஜெனரல். அவர்களின் முகாம்கள் எங்கிருக்கின்றன என்பதை அவர்களின் குதிரைகளே நமக்கு வழிகாட்டத் தொடங்கி விட்டன என்று கூறி வெற்றிச் சிரிப்பை வெளிப்படுத்தினார். ஜெனரல் கிராசியானி ஒன்றும் பதில் சொல்லாமலும் எவ்வித உற்சாகத்தையும் காட்டாமலும் ஆழ்ந்த சிந்தனையோடு தலையை மட்டும் அசைத்து கொண்டார். கமாண்டர் மக்ரோனி மிகவும் உற்சாகத்துடன் படையின் துணை தளபதிகளை நோக்கி, இந்த காலடிச் சுவடுகளை பின்பற்றி மிகவும் வேகமாய் முன்னேறுங்கள். துப்பாக்கிகளில் பயனட்டை கத்தியை பொருத்திக் கொள்ளுங்கள். கண்ணில் தென்படும் எதிரிகளை எந்த உத்தரவுக்கும் எதிர்பாராமல் உடனுக்குடன் சுட்டுத் தள்ளுங்கள் அல்லது குத்திக் கொள்ளுங்கள்.
கொஞ்சமும் தயவு தாட்சண்யம் காட்டாதீர்கள். நம்முடைய வீரர்களை கொன்றதற்கு பழிக்கு பழிவாங்குங்கள் என்று உத்தரவிட்டார். இத்தாலிய வீரர்கள் அனைவரும் எதிரிகளை கண்ணெதிரே கண்டுவிட்டது போல உற்சாகத்துடன் ஹோ என கூச்சலிட்டனர். அதைத் தொடர்ந்து துணை படைத்தலைவர்கள் வெறி பிடித்தவர்களைப் போல வேகமாக வழி நடந்தனர். குதிரைகளின் காலடிச் சுவடுகளையும் தடயமாக கொண்டு அவர்கள் சுமார் பதினைந்து நிமிடங்கள் வழி நடந்தவுடன் திடீரென நிற்க வேண்டியதாகி விட்டது. ஏனெனில் அதற்கு பிறகு அடையாளங்கள் ஒரேடியாக மறைந்துவிட்டன. இதை கண்ட கமாண்டர் மக்ரோனி ஆச்சரியமடைந்து, ஜெனரல், இதென்ன மாயம் என்று அவரையுமறியாமல் கூறினார். ஜெனரல் கிராசியானி தன் முகபாவத்தில் எந்தவித சிறு மாற்றமும் இல்லாமல், கமாண்டர் மக்ரோனி, நமது எதிரிகள் முட்டாள்களல்ல. அவர்கள் நம்மைவிட சக்தி குறைந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் பாலைவனப்போர் முறையில் மிக பெரும் திறமைசாலிகள். மணலில் தடயங்களை அழிப்பது என்பது மிகச் சாதாரணமான காரியமாகும். கடைசி குதிரையில் இலேசான சருகுத்தட்டி ஒன்றை கட்டி இழுத்துச் சென்றார்கள் என்றால் அது முன்குதிரைகளின் காலடிகளை மறைத்து மென்மையான கோடுகளை உண்டாக்கிவிடும். அக்கோடுகள் காற்றில் தொடர்ந்து பறக்கும் மணற்புழுதிகளினால் சில நிமிடங்களில் மறைந்துவிடும். விமானம் விழுந்திருந்த இடத்தில் அவர்கள் காலடிச் சுவடுகளை கலைக்காமல் விட்டுச் சென்றதைக் கண்டபோதே அவர்கள் ஏன் அப்படிச் செய்துள்ளார்கள் என்று எனக்குச் சந்தேகம் ஏற்பட்டது. இப்போதுதான் அந்தச் சந்தேகம் நீங்கியது. அவர்கள் நம்மை வேறு திசையில் அனுப்ப இந்த தந்திரத்தைச் செய்துள்ளார்கள். நாம் இதில் பதினைந்து நிமிடங்கள் இழந்துவிட்டோம் என்று கூறி தன் பாக்கெட்டில் இருந்த திசை காட்டும் கருவியை எடுத்து அதை கவனித்து, நாம் வந்த வழியே திரும்பி விமானம் விழுந்துள்ள இடத்தை அடைந்து அங்கிருந்து தென் திசையிலே செல்ல வேண்டும் என்று விளக்கினார். கமாண்டர் மக்ரோனியின் முகத்தில் அசடு வழிந்தது. அத்தோடு ஆத்திரமும் பொங்கியது. இந்த காட்டுமிராண்டிகள் நம்மை முட்டாள்களாக்கி விட்டார்கள். ஜெனரல், இந்த சந்தேகத்தை நீங்கள் அங்கேயே தெரிவித்திருக்கக் கூடாதா ஜெனரல் என்று கேட்டார் அவர். ஜெனரல் கிராசியானி இலேசாக புன்சிரிப்பை வெளிப்படுத்தியவாறு, நானும் முட்டாளாகி விட்டேன் என்றார். படையினரை திரும்பவும் பழைய இடத்துக்கே செல்லுமாறு உத்தரவிட்டவுடன் அவர்களுக்கிடையில் பெரியதோர் முணுமுணுப்பு ஏற்பட்டது. எனினும் அதை பெரிய அளவில் வெளியே காட்டிக் கொள்ளாமல் தலைமையின் ஆணைக்கு கட்டுப்பட்டு மிகவும் மனச்சோர்வுடன் திரும்பி நடந்தனர். மீண்டும் விமானம் நொறுங்கி கிடந்த இடத்தை அடைந்தவுடன் ஜெனரல் கிராசியானி திசை காட்டும் கருவியை பார்த்து அங்கிருந்து தென் திசையில் நடக்க பணித்தார். அதன்படி சுமார் அரை மணி நேரம் படையினர் தொடர்ந்து நடந்தபோது ஜெனரல் கிராசியானி தன் முகத்தில் வெற்றி புன்னகை வெளிப்பட கமாண்டர் மக்ரோனிக்கு தூரத்தில் தெரிந்த ஒரு அடையாளத்தை சுட்டிக்காட்டி, கமாண்டர், சரியான இடத்துக்கு வந்துவிட்டோம். அதுதான் நாம் எதிர்பார்த்து வந்த காட்டார் ஆகும். அந்த ஆற்றுக்கு அக்கறைதான் எதிரிகளின் பிரதான முகாம்களாகும். அதை நெருங்கியவுடன் அங்குள்ள நிலைமையை அறிந்து கொள்ளலாம் என்றார். கமாண்டர் மக்ரோனி எவ்வித உற்சாகமுமில்லாமல் தலையை ஆட்டிக்கொண்டார். அடுத்த சில நிமிடங்களில் படையினர் ஆற்றின் கரையை அடைந்தபோது அங்கு தெளிவான காட்சியை கண்டனர். ஆற்றின் மத்தியில் இரு புறமும் இருந்த சிறு குன்றுகளை இணைத்து நீண்டதொரு மரப்பாலம் போடப்பட்டிருந்தது. அந்த பாலத்தின் அடுத்த முனையில் சுமார் ஐம்பது குதிரைகளில் முற்றிலும் அரபு உடைகள் அணிந்த வீரர்கள் காவல் நின்றனர். அவர்களின் கைகளில் துப்பாக்கிகள் மின்னிக் கொண்டிருந்தது. இத்தாலிய படையினர் சுதந்திர போராட்ட வீரர்களை பார்த்ததைப் போலவே அரபு வீரர்களும் நேருக்குநேர் அவர்களை நோக்கியவாறு நின்றனர். அந்த காட்சியானது அவர்களை எதிர்பார்த்து தயாராக இருப்பது போலவே இருந்தது. அவர்கள் அமர்த்திருந்த குதிரைகள் வரிசையாக அணிவகுத்து நின்றது. இரு படையினருக்கும் மத்தியில் இருந்த காட்டாறு அகலமாக இருந்தாலும் நடுவில் ஒரு பகுதியில் மட்டும் தான் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அதுவும் ஆழம் எதுவும் இல்லாமல் கருங்கல் பாறைகளின் மேல் சலசலவென நகர்ந்து சென்று கொண்டிருந்தது. தோற்றத்துக்கு பார்க்கும்போது அந்த ஆற்றை இறங்கி கடந்துவிடலாம் என்று நினைக்க முடிந்தாலும் அதில் ஓர் ஆள் உயரத்துக்கு மேல் உயர்ந்தும் பள்ளமாகவும் இருந்த பாறைகளைக் கடப்பது அவ்வளவு எளிதல்ல என்று நினைக்கச் செய்தது. ஜெனரல் கிராசியானி தனது தொலைநோக்கி கண்ணாடி மூலம் அரபு குதிரை வீரர்கள் நின்றிருந்த இடத்தை கூர்மையாக நோக்கிவிட்டு அதை கமாண்டர் மக்ரோனியிடம் கொடுத்து பார்க்கச் செய்தார். அவரும் தன் பார்வையைச் செலுத்திவிட்டு, அவர்கள் ஐம்பது பேர்கள் மட்டும்தான் தென்படுகிறார்கள். மீதி படையினர் மறைவில் இருக்கக்கூடும். நாம் சிறிது முன்னேறி ரைஃபிள் ரேஞ்ச்க்கு துப்பாக்கி குண்டு பாயும் தூரத்துக்கு சென்றால் நமது கை பீரங்கிகளின் ஒரு ரவுண்டு வெடியில் அவர்கள் அனைவரையும் வீழ்த்திவிட்டு பாலம் வழியாகவே முன்னேறிவிடலாம் என்றார் கமாண்டர் மக்ரோனி. இப்போதே ரைபிள் ரேஞ்சுக்கு நாம் நுழைந்துவிட வேண்டாம் என்று நினைக்கிறேன். இங்கேயே முகாமிட்டு நமது பீரங்கிகளையெல்லாம் அணைத்து தயார் செய்து கொண்டு படிப்படியாக முன்னேறுவது நல்லது என்பது எனது அபிப்பிராயம். மேலும் அவர்கள் என்ன யுத்தத்தந்திரம் செய்துள்ளார்கள் என்பதை நாம் யூகித்து அந்த தந்திரம் வெளிப்பட நாமும் சில தந்திரங்களைச் செய்ய வேண்டும் என்றார் ஜெனரல் கிராசியானி. இப்போதெல்லாம் ஜெனரல் கிராசியானியை எதிர்த்து அபிப்பிராயம் சொல்லும் துணிவு கமாண்டர் மக்ரோனிக்கு இல்லாததால் அவர் கூறியதை அப்படியே ஒப்புக்கொள்வதாக தலையை ஆட்டி தன் சம்மதத்தை தெரிவித்தார் மக்ரோனி. ஆதலால் ஜெனரல் கிராசியானிதான் முழுப்போர் திட்டத்தையும் வகுத்தார்.
படையினர் ஐந்து பிரிவினராக பிரிக்கப்பட்டனர். நூறு பேர்கள் கொண்ட முதற்பிரிவினர் பாலத்தை நோக்கி முன்னேறி எதிரிகளின் தாக்குதலை சமாளித்துக் கொண்டே பாலத்தை கடக்க வேண்டும். எதிரிகள் அவர்களை நேரடியாக தாக்குதல் நடத்த முடியாமல் செய்ய இரண்டாவது பிரிவினரான முன்னூறு பேர் பாலத்துக்குச் சிறிது தூரத்தில் நின்றே அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் தொடர்ந்து செய்து அவர்களின் கவனத்தை தங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும். மூன்றாவாக உள்ள ஐநூறு பேர்கள் கொண்ட படை தயாராக காத்து நின்று முதல் படையினர் பாலத்தை கடந்தவுடன் அவர்களும் பீரங்கிகளுடன் பாலத்தை கடந்து விட வேண்டும். நான்காவதாக உள்ள நூறு பேர்கள் கொண்ட பிரிவு ரைபிள் ரேஞ்சுக்குள் சிக்காமல் ஆற்றை நேரடியாக கடந்து அக்கறை சென்று அவர்களைச் சுற்றி வளைத்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக உள்ள ரிசர்வ் படையினர் இருப்பிடத்தில் இருந்தே பீரங்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அத்தோடு முதல் நான்கு பிரிவினரில் ஏதாவது பலவீனம் நேரிட்டால் உடனடியாக அதைச் சரிக்கட்ட தேவையான அளவு படைகள் உதவிக்குச் செல்ல வேண்டும். இவ்வாறு திட்டமிட்டு துணைப்படை தளபதிகளுக்கு விளக்கிக் கூறி ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு துணைத் தளபதியின் பொறுப்பில் ஒப்புவித்தார். உணர்ச்சி வசப்பட்ட கமாண்டர் மக்ரோனி தனது தலைமையில் ஒரு பிரிவு படையை நடத்திச் செல்ல துடித்தார். ஆனால் ஜெனரல் கிராசியானி அவருடைய உடல்நல பாதிப்பை சுட்டிக்காட்டி குறிப்பிட்டதொரு இடத்தில் நின்று படையினருக்கு ஆணைகள் பிறப்பித்துக் கொண்டிருக்குமாறு வற்புறுத்தியதற்கிணங்க வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார். ஜெனரல் கிராசியானி ஓர் உயரமான குன்றின் மறைவில் தனது இருப்பிடத்தை அமைத்து கொண்டு அங்கிருந்த தொலை நோக்கியின் மூலம் பார்த்தால் ஐந்து பிரிவு படையினரும் செயல்படுவதை காணக்கூடிய விதத்தில் ஏற்பாடு செய்து கொண்டார். அங்கிருந்த கமாண்டருடன் உடனுக்குடன் தொடர்பு கொள்ள ஆட்களையும் ஏற்பாடு செய்து கொண்டார். எல்லா ஏற்பாடுகளையும் முறைப்படி செய்து கொண்டு மீண்டும் எதிரிகளின் குதிரைப்படையினர் மீது நோட்டம் செலுத்தினார். இப்போது அவர் பார்வையில் அக்குதிரை படையினர் தலைவராக இருந்தவரை மிக நன்றாக அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. அவர்தான் தளபதி அல்கரீமி என்பதை புரிந்து கொண்டார். லிபியா நாட்டு அரபு படைகளின் மிக பெரும் தளகர்த்தராக இருந்த அல்கரீமியை அவர் இந்த யுத்த முனையில் கண்டபோது அவரையும் அறியாமல் ஒரு உள்ளச்சம் ஏற்பட்டது. அத்தோடு இந்த யுத்தம் எல்லோரும் நினைப்பது போல மிக எளிதாக இராது என்றும், ஒரு சமயம் தோல்வி தங்கள் பக்கம் ஏற்பட்டுவிட்டால் தங்களில் யாரும் உயிர் தப்பிக்க முடியாது என்றும் அவர் மனத்தில் தெளிவாகப்பட்டது. எனினும் தங்களிடமிருக்கும் அதிகமான படையினரையும் ஆயுதத்தையும் அதே சமயம் வீரர்களுக்குள்ள வெறியுணர்வையும் நினைத்தபோது தோல்வியை பற்றிய அச்சத்தை தவிர்த்து கொண்டார். எனினும் மிகவும் எச்சரிக்கையாகவும் புத்திசாலித்தனமாகவும் அந்த போரை நடத்தி காட்ட வேண்டும் என்று தனக்குள் முடிவு செய்து கொண்டார்.
படைகளைச் செயலில் இறங்கும்படி தனது முதல் சைக்கிணையை கமாண்டர் மக்ரோனிக்கு அவர் அனுப்ப, பாலத்தை கடக்கும் முதல் நூறு பேர் கொண்ட படைக்கு அவர் உத்தரவிட அப்படை முன்னேறத் தொடங்கியது. அவர்களுக்கு சிறிது தூரத்துக்கப்பால் ஐநூறு நபர்கள் கொண்ட இரண்டாவது பிரிவு படையும் புறப்பட்டது. அவர்கள் புறப்பட்ட சிறிது நேரத்துக்கெல்லாம் பாலத்தை கடக்கும் மூன்றாவது பிரிவான பீரங்கி படையும் புறப்பட்டது. தெற்கே இப்படைகள் புறப்பட்ட அதே நேரத்தில் வடமேற்கே ஆற்றை தரை வழியாக கடக்கும் படையினர் செயலில் இறங்கினார். முதல் படையினர் ரைபிள் ரேஞ்சுக்குள் துப்பாக்கி குண்டுகள் பாயும் எல்லைக்குள் நுழைந்தவுடன் எதிரிகளிடமிருந்து தாக்குதல் தொடங்கும் என்று ஜெனரலும் கமாண்டரும் எதிர்பார்த்தார்கள். ஏனெனில் பொதுவான யுத்த முறை அதுதான். முதல் துப்பாக்கிக் குண்டு எதிரிகளிடமிருந்து வெளிப்பட்ட பிறகு தங்களுடைய தாக்குதலையும் தொடங்க ஒவ்வொரு பிரிவுக்கும் உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம்! மூன்று பிரிவு படைகளும் ரைபிள் ரேஞ்சுக்குள் நுழைந்துவிட்ட பிறகும் எதிரிகள் ஒரு குண்டை கூட வெடிக்காமல் ஏற்கனவே நின்ற நிலையிலேயே இருந்து பார்த்து கொண்டிருந்தனர். முதல் பிரிவு பாலத்தை நெருங்கிவிட்டது. இரண்டாவது பிரிவு படையினர் அவர்களின் சமீபமாக ஆற்றோரத்தில் நின்று எதிரிகளிடமிருந்து குண்டுவெடிப்பை எதிர்பார்த்திருந்தனர். முதல் பிரிவினர் பாலத்தில் ஏறி கடந்த பிறகு பீரங்கிகள் சகிதமாக உள்ளே நுழைய மூன்றாவது பிரிவினர் தயாராக இருந்தனர். எதிரிகள் தங்களை தற்காத்து கொள்ள எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் வாளாயிருப்பதைக் கண்ட ஜெனரல் கிராசியானி தங்கள் தரப்பிலேயே யுத்தத்தை தொடங்குவதற்கும் எதிரிகளை தாக்கி முன்னேற உத்தரவிடுவதற்கும் அறிகுறியாக முகாமிட்டிருந்த பீரங்கி படைக்கு சுடுங்கள் என்று ஆணையிட்டார். அவ்வளவுதான். தயாராக காத்திருந்த அவர்கள் பாலத்துக்கு மறுபுறத்திலிருந்த குதிரை வீரர்களை நோக்கி பீரங்கி பிரயோகம் செய்யத் தொடங்கினர். அதே சமயம் பாலத்தின் முனையை அடைந்துவிட்ட முதல் பிரிவினர் பாலத்தின் வழியாகலே துப்பாக்கி பிரயோகம் செய்து கொண்டு முன்னேறத் தொடங்கினர். அவர்களுக்கு உதவியாக ஆற்றின் கரையில் இருந்தவர் சுளும் எதிரிகள் முன்னேறி வந்து தாக்காமல் இருக்கச் சுடத் தொடங்கினார். இத்தாலிய படையினர் வெளிப்படுத்திய பீரங்கி தாக்குதல் அரபு குதிரை வீரர்கள் நின்ற இடத்தை தவிடுபொடியாக்கியது. அங்கு மறைப்பாக இருந்த மரங்களின் பெருங்கிளைகள் அனைத்தும் உடைந்து விழுந்தன. மலைகளின் மீது குண்டுகள் பாய்ந்து மாபெரும் சப்தத்துடன் வெடித்துச் சிதறத் தொடங்கின. ஜெனரல் கிராசியானியும் கமாண்டர் மக்ரோனியும் குதிரையில் இருந்த அரபு வீரர்களின் நடவடிக்கைகளையே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தனர். பீரங்கிகள் வெடிக்கத் தொடங்கியவுடனேயே அவர்கள் மாயமாய் மறைந்துவிட்டதைக் கண்டனர். அந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு பாலத்தை கடக்க முயன்ற பிரிவை முன்னேற உத்தரவிட்டனர். அவர்களும் மிக வேகமாக பாலத்துக்குள் நுழைந்தனர். பாலத்தில் பாதியளவுக்கு அவர்கள் சென்றபோது திடீரென அரபு வீரர்களின் தரப்பிலிருந்து சரமாரியாக குண்டுகள் பறந்து வந்து அவர்களைச் சரமாரியாக தாக்கத் தொடங்கின.
முதல் தாக்குதலிலேயே ஏழெட்டு இத்தாலிய வீரர்கள் இறந்து வீழ்ந்தனர். இந்த குண்டுகள் எங்கிருந்து சுடப்படுகின்றன என்பதை கவனித்த ஆற்றோரத்தில் நின்ற படையினர் அந்த இடத்தை நோக்கி தொடர்ந்து சுட்டனர். ஆயினும் அரபு வீரர்கள் குன்றுகளின் இடுக்கு பகுதியிலிருந்து கொண்டு சுட்டதால் இத்தாலிய வீரர்களின் தாக்குதல் நேரடியாக அவர்கள் மீது அடைய முடியாமல் போய்க் கொண்டிருந்தது. அதேபோல அந்த இடத்தை நோக்கி பீரங்கி தாக்குதலும் தொடர்ந்து நடத்தப்பட்டாலும் அரபு வீரர்களில் ஒருவர் கூட கண்ணுக்கு தெரியாத நிலையில் தருட்டு தாக்குதலைத்தான் இத்தாலியரால் நடத்த வேண்டி. அந்த பாலத்தின் நடுவில் சிக்கிக்கொண்ட இத்தாலிய வீரர்கள் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்று துடித்தவர்களாய் எதிர்த்துச் சுட்டுக்கொண்டே மேற்கொண்டு செல்ல முயன்றனர். ஆனால் அது அவ்வளவு எளிதாக இல்லை. முன்னேற முயலும் ஒவ்வொரு நபர் மீதும் குண்டுகள் பாய்ந்து அவர்கள் செத்து விழுந்து கொண்டே இருந்தனர். மான எண்ணிக்கை பத்து இருபது என்று உயர் ஆரம்பித்ததைக் கண்ட அந்த பிரிவின் தளபதி பண்டையை வாபஸ் வாங்குமாறு உத்தரவிட்டார். பாதியளவுக்கு பாலத்தில் முன்னேறிய படை வாபஸ் பெற்று மீண்டும் பாலத்தின் ஆரம்ப முகாமுக்கு திரும்பியது. படை வாபஸாகத் தொடங்கியவுடன் எதிர் தாப்பிலிருந்து வந்த துப்பாக்கிச் சூடும் நின்றுவிட்டது. முதல் பிரிவினர் பாலத்தை கடக்க முயன்றபோது எதிரிகளிடமிருந்து வந்த தாக்குதல்களை தன் தொலைநோக்கியின் மூலம் ஜெனரல் கிராலியாலி கூர்ந்து கவனித்து வந்தார். எதிர்த்தரப்பில் சுமார் ஒன்பது அல்லது பத்து இடங்களிலிருந்துதான் குண்டுகள் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அதன் மூலம் எதிரிகள் பலத்த படை எதுவும் கொண்டிருக்கவில்லை என்று புரிந்து கொண்டார். ஆனால் தளபதி அல் கரீமியின் நினைவு அவருக்கு வந்தபோது இந்த ஒன்பது அல்லது பத்து பேர்களும் பீஸ்ஃபீல் படையினரே என்றும் அவர்கள் சாகுமட்டும் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டார்கள் என்றும் அவர் புரிந்து கொண்டார். ஆதலால் ஒரு வழியாக படை முன்னேறுவதென்றால் மிக பெரும் பலி களை கொடுக்க வேண்டும் என்றும் அதற்கு பதிலாக எதிரிகள் பாதுகாப்பாக பதுங்கிக் கொண்டிருக்கும் இடத்தை பீரங்கி களை கொண்டு நொறுக்கி அவர்களை கொன்றபின்தான் பாலத்தை கடக்கச் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தார். அதன்படி பீரங்கிப்படை பிரிவை தானே வழிநடத்திச் சென்று ஆற்றின் கரையோரம் நிறுத்தி எதிரிகள் பதுங்கியிருந்து சுடும் இடங்களை குறிவைத்து தொடர்ந்து குண்டு வீசும்படி பணித்தார். அப்பகுதியை நோக்கி நூற்றுக்கணக்கான குண்டுகள் அடுத்தடுத்து பாய்ந்து மலைகளையே தவிடுபொடியாக்கிக் கொண்டிருந்தன. சுமார் அரை மணிநேர பீரங்கி தாக்குதலுக்கு பிறகு கமாண்டர் மக்ரோனிக்கு சமிக்ஞை செய்து பாலத்தை கடக்கும் பிரிவினரை ஏவச் செய்தார். தொடர் இருபது முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.